ஐசிசி தொடர்களை அதிகபட்சமாக பவுலிங் போட்டு அதிகபட்சமாக விக்கெட் எடுத்த டாப் செவன் இந்தியன் பவுலர்ஸை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஐசிசியின் தரமான போட்டிகள்ல தரமான பவுலிங் போட்டு தரமான விக்கெட்டுகளை எடுத்த அந்த டாப் செவன் இந்தியன் பவுலர்ஸை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். சூப்பரான ஒரு பவுலர், வேர்ல்டு கிளாஸ் பவுலர் வந்து நமக்கு தேவை. அதை நிறைவேற்ற நம்ம இந்தியர்கள் வந்து இருக்காங்களா? ஸோ இருந்தாங்களா? ஐசிசில அவங்களுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா உலகத்துல அதிகப்படியான ஸ்பீடு போடக்கூடிய பவுலர், அதிகப்படியான ஜாம்பவான்கள் வந்து இருந்திருக்காங்க. ஆனாலும் நம்ம இந்திய அணியில பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆரம்ப காலத்துக்கு இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு குறைபாடாகவே இருந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது போலிங் மட்டும்தான். ஏன்னு கேட்டா பேட்டிங் சொல்லவே வேணாம். ஆஹ் பெரிய கடவுள் வந்து குட்டி கடவுள் வரைக்கும் எல்லாருமே எல்லாருமே நம்ம இந்தியாவில பேட்டிங்ல குறைய சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு டாப் டீம் நம்ம இந்தியா. பவுலிங்னு வரும்போது மட்டும் ஒரு சின்ன சர்க்கிள் இந்தியாவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனாலும் ஆஹ் நம்ம ஐசிசி நடத்தக்கூடிய இந்த போட்டிகள்ல இந்தியாவோட பவுலர்ஸ் யாரெல்லாம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான மேட்ச் விளையாடி அதிகப்படியான விக்கெட் எடுத்திருக்காங்க அப்படின்றத தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய பவுலர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜவஹர் ஸ்ரீநாத். ஸோ கண்டிப்பா இந்த பிக்சரை பார்க்கும்போது ஜவஹர் ஸ்ரீநாத் வந்து உங்களை நிறைய பேர் டூ கே கிட்ஸுக்கு அவ்வளோ தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ ஜவஹர் ஸ்ரீநாத் பார்த்தீங்கன்னா உண்மையாவே ஒரு காலத்துல இந்தியாவோட ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கக்கூடிய ஒரு போலர், ஒரு சாதாரணமான போலர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெகுலர் போலர், அவ்வளவுதான். இந்தியாவுக்கு ஒரு ரெகுலர் போலர். கண்டிப்பா ஆவரேஜா பாத்தீங்கன்னா இவர் போல் பண்ணுவார், ஆவரேஜா இவர் விக்கெட் எடுப்பார் அப்படி எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. ஜவஹர் ஸ்ரீநாத் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு போட்டிகள்ல நாற்பத்தி ஏழு முறை ஐசிசி போட்டிகள்ல விக்கெட்டை வந்து எடுத்திருக்காரு. ஸோ உண்மையாக பாத்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவத்தை ஜவஹர் ஸ்ரீநாத் செஞ்சிருக்காருன்றதுல இந்த விக்கெட் டேக்கிங் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஜவஹர் ஸ்ரீநாத்தை தொடர்ந்து ஹர்பஜன் சிங். ஸோ மறக்கவே முடியாது, கிரேட்டஸ்ட் ஸ்பின்னர் இவர். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு போட்டி வந்து ஐசிசி போட்டி வந்து விளையாடிருக்காரு. அதுல ஐம்பது விக்கெட் வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்காரு. ஸோ முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இந்தியா வேர்ல்டு கப் பண்ண அந்த போட்டிகளை கூட பாத்தீங்கன்னா ஹர்பஜன் சிங் இருந்தார் சொல்லலாம். உண்மையாவே ஒரு தரமான போலரு. எதிரணியில பாத்தீங்கன்னா எதிர்த்து அப்படியே பயங்கர சிம்ம சொப்பனமா போடுவாரு. விக்கெட் எடுத்துட்டா சொன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. குறிப்பா பாகிஸ்தான் இந்த மாதிரி நம்மளுடைய அண்டை நாடெல்லாம் விளையாடும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமா ஆயிடும். அப்படி அவங்க போலிங் போட்டு பேட்டிங் வேற வந்தாரும் மெசலா போடுவாரு, சுத்துவாரு போட்டு ஒரு சுத்து, அது மாட்டிச்சுன்னா சிக்ஸ் தான் போனேன், போலர் அசிங்கம் பத்தி விட்டுருவா. அப்படி அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர், தரமான போலிங் சொல்லலாம். ஹர்பஜன் சிங் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா ஒரு காலகட்டத்தில் நம்ம இந்திய அணிக்கு இருந்தாரு சொன்னா அதுல மாற்று கருத்து இல்ல. ஹர்பஜன் சிங்கை தொடர்ந்து ரவிச்சந்திரன் அஸ்வின், நம்ம தமிழ்நாட்டின் செல்ல பிள்ளை. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஐசிசியோட போட்டியில நாற்பத்தி மூணு போட்டி வந்து கலந்துகிட்டு இருக்காரு. நாற்பத்தி மூணு போட்டி வந்து விளையாட்டு இருக்காரு. அதுல ஐம்பத்தி ஒன்பது விக்கெட்டுகளை வந்து வாரி குவிச்சிருக்காரு. உண்மையாவே ஒரு தரமான ஸ்பின்னர்ன்றதுல ரவிச்சந்திரன் அஸ்வின் இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு தரமான ஸ்பின்னர் தான் இவரு. ஸோ கண்டிப்பா இவரோட மேட்சும் இவரோட விக்கெட்டை பத்தி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, எந்த அளவுக்கு ஐசிசில ரவிச்சந்திரன் அஸ்வின் அவருடைய ஆதிக்கத்தை செலுத்தியிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா ஓடிஐ, டெஸ்ட், டி டுவெண்ட்டி மூன்று போட்டிகளும் சேர்த்து தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஐசிசி நடத்தக்கூடிய முத்தரப்பு போட்டிகளிலும் இவர் இந்த அளவுக்கு விக்கெட் வந்து வாரி குவிச்சார். உண்மையே ஸ்பின் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய டெஸ்ட் போட்டிகள்ல அதிகப்படியான விக்கெட் வந்து இவர் வாரி குவிச்சிருப்பாரு. அதுல மாற்று கருத்தே கிடையாது. நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய போலர் யாருன்னு கேட்டா நம்ம ரவீந்திர ஜடேஜா. ஸோ சாம்பியன்ஷிப் டிராபில கூட அந்த வின்னிங் ஷாட் அடிச்சு அந்த கப்பை எடுத்து கொடுத்தவர் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான ஆல்ரவுண்டர் நம்ம ரவீந்திர ஜடேஜா. ஸோ ஸ்பின்னர் தான் இவர். இவர் மொத்தமா அறுபத்தி ரெண்டு போட்டிகள் வந்து விளையாண்டிருக்காரு. அதுல அறுபத்தஞ்சு விக்கெட்டை நம்ம இந்திய அணிக்காக ஐசிசி போட்டிகள்ல எடுத்து கொடுத்திருக்காரு. ஸோ உண்மையாவே ஒரு தரமான சம்பவத்தை ரவீந்திர ஜடேஜா வந்து பண்ணிருக்காரு. உண்மையாவே ரவிச்சந்திரன் அஸ்வின், ஹர்பஜன் சிங் இவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டைம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பின் போடக்கூடிய போலர். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆல்ரவுண்டர். ஆல்ரவுண்டரா இருந்து இந்த அளவுக்கு இந்த போலர் லிஸ்ட்ல இவர் இருக்காருன்னா உண்மையாவே ஒரு ஹேட்ஸ்அப். இவர் கண்டிப்பா வந்து நம்ம தலை வணங்கணும். அந்த அளவுக்கு ஒரு தரமான நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா எந்த விதமான மாற்று கருத்துல கண்டிப்பா நான் சொல்லும் போது ரவீந்திர ஜடேஜா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். பிடிக்காத ஆளே இருக்க முடியாது. நம்ம தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவில இல்ல, வேர்ல்டு ஃபுல்லாவே அந்த அளவுக்கு ஒரு தரமான ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா. ஐசிசி போட்டிகள்ல அதிகப்படியான விக்கெட் எடுத்த டாப் செவன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல டாப் த்ரீ லெவலுக்கு நம்ம வந்துட்டோம். மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய சிறப்பான போலர் யாரு கேட்டா நம்ம பூம் பூம் பூம்ரா. இந்தியாவின் இப்போது இருக்கக்கூடிய இந்தியாவின் ஒரு போலரின் பெரிய தூண், இந்தியாவை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பூம் பூம் பும்ரா வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு போட்டிகள்ல அறுபத்தெட்டு விக்கெட்டை வந்து வாரி குவிச்சிருக்காரு. இதுதான் அவருடைய சாதனையாகவும் பார்க்கப்படுது. இதனாலதான் நம்ம பூம் பூம் பும்ரா ஐசிசி டோர்னமெண்ட்ல இந்தியாவுக்காக அதிகப்படியான விக்கெட் டேக்கர் அப்படின்ற இடத்துல மூன்றாவது இடத்தை பிடிக்கிறாரு பூம் பூம் பும்ரா. பூம்ராவை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய போலர் யாருன்னு கேட்டா ஜாகிர் கான். ஸோ இந்தியாவுக்கு ஒரு காலகட்டத்துல யாருன்னா வரமாட்டாங்களா, ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு போலிங் கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கும் போது நம்ம ஜாகிர் கான் வந்து தொடர்ச்சியா நம்ம இந்தியாவுக்கு சிறப்பான பந்து வீச வந்து கொடுத்தாருன்னு சொல்லலாம். அவர் பால அடிச்சாலும் கண்டிப்பா அவர் வந்து விக்கெட் வந்து எடுத்துருவாரு. ஸோ அது அது வந்து நிரூபிச்சிருக்காரு. இந்த டாப் த்ரீல பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்காரு ஜாகிர் கான். மொத்தமா இவர் விளையாண்ட போட்டி பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு போட்டி தான் விளையாடிருக்காரு. அதுல எழுபத்தோரு விக்கெட்டை ஐசிசி போட்டிகள்ல மட்டுமே எடுத்திருக்காரு. ஸோ நாற்பத்தி நாலு போட்டியில எழுபத்தோரு விக்கெட்டை வாரி குவிச்சிருக்காரு. இதில் தான் நம்ம ஜாகிர் கான் ரெண்டாவது இடத்துல இருக்காரு. ஒரு தரமான பேட்டரும் கூட. கடைசி டைம்ல தான் வருவாரு. சிக்ஸ் மட்டும் தான் இவர் அடிப்பாரு, வேற எதுவும் இவருக்கு பெருசா அடிக்க தெரியாது. ஒரே பால்ல இவர் அவுட் ஆகலாம், அவுட் ஆயிடலாம். இல்ல தொடர்ந்து சிக்ஸ் அடிச்சாலும் அடிக்கலாம். தொடர்ந்து நான்கு பால் இவர் கண்டினியூவா சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அந்த மேட்சை பார்க்கும்போது உண்மை பயங்கர விறுவிறுப்பாயிடுச்சு. அந்த அளவுக்கு டென்ஷனை கொடுத்துட்டாரு எதிரி டீமுக்கு. நான்கு பால ஆர்டிக் சிக்ஸோட தாண்டி நாலாவது பால் சிக்ஸ் அடிச்ச மட்டும் தான் நம்ம ஜாகிர் கான். ஸோ ரெண்டாவது இடத்துல இவர் சிறப்பான பந்து வீச கொடுத்திருக்காரு. ஜாகிர் கானை தொடர்ந்து ஐசிசியோட போட்டிகள்ல இந்தியாவுக்காக அதிகப்படியான விக்கெட் எடுத்த இடத்துல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய பந்து வீச்சாளர் யாரு கேட்டா நம்ம முகமது சமி. ஸோ சமி தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு. வெறும் முப்பத்தி மூணு போட்டியில எழுபத்தி நாலு விக்கெட் எடுத்திருக்காருங்க.
உண்மையே தரமான சம்பவத்தை சமி பண்ணியிருக்காரு சொல்லலாம். அதுல மாற்று கருத்து கிடையாது. இவர் டேக்கிங் பாருங்க, விக்கெட் வெறும் முப்பத்தி மூணு மேட்ச் தான், எழுபத்தி நாலு விக்கெட்டுங்க. அப்படியே டபுள் மடங்கா எடுத்திருக்காரு. ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஒரு மேட்சுக்கு ரெண்டு விக்கெட் சராசரியா எடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு தரமான போலிங்கை சமி பண்ணியிருக்காரு. ஸோ ஆர்டிக் விக்கெட்லாம் வந்து அதிகப்படியா போல்டு பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை எதிரணி கொடுத்துரு சிம்ம சொப்பனமா இருந்தார் அப்படின்றது இந்த விஷயத்துல நல்லா தெரியுது. மற்ற போட்டி எப்படியோ, ஆனா ஐசிசில சமியோட ஆதிக்கம் அதிகப்படியா இருந்ததுன்றது இந்த லிஸ்ட் மூலியமா நமக்கு தெரியுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபில ஐசிசி நடத்தக்கூடிய அனைத்து உலக கோப்பைகளும் சரி, எல்லா போட்டிகளும் டெஸ்ட் டெஸ்ட் வேர்ல்டு கப், இது மாதிரி டெஸ்ட் போட்டி எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய போலர்கள் யார் அதிகப்படியான விக்கெட் எடுத்தாங்கன்ற டாப் செவன் செவன் லிஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு இந்த தகவல் உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு வச்சு அந்த பதிவு உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கல் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.